உலகத்தையே அச்சுறுத்தும் இந்த கேன்சரையே தடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான அரிசி இருக்குன்னா அது கண்டிப்பாக இந்த கருப்பு கவுனி அரிசி இட்லி தான். இதை வச்சு நல்ல சாஃப்டான இட்லி, நல்ல மொறுமொறு தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கிறேன். அதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி, குண்டு அரிசி எடுத்திருக்கேன். நான் கடை அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ரேஷன் அரிசி கூட விரும்பினா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் தண்ணி விட்டு நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு தடவை அலசி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நல்ல தண்ணியை ஊற்றி கரெக்டாக ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் இந்த அரிசியை நல்லா ஊற வைக்கணுங்க. கருப்பு கவுனி அரிசி கொஞ்சம் அதிகமாக ஊறும், அதனால ஒரு ஏழு மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன். நான் அரிசி ஊற வச்சு ஒரு அஞ்சு மணி நேரம் கழித்து இப்போ உளுந்து ஊற வச்சுக்கிறேன். உளுந்து அதே டம்ளரில் எதில் அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்து ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து இதை லைட்டாக அலசிட்டு இதை வந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன். இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். நான் உளுந்து இது போல் சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சிடுறேன். நல்லா ஊறட்டும். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா ஊறி வந்திருக்குது. நான் இன்றைக்கி மிக்சி ஜாரில் தாங்க அரைக்க போகிறேன். நீங்கள் விரும்புனா கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாம். உளுந்து நல்லாவே ஊறி வந்திருக்குது. நீங்கள் கிரைண்டரில் அரைச்சிங்கன்னா அரிசி உளுந்து ஒன்றா சேர்த்து கூட அரைச்சிக்கலாங்க. இப்போ நான் மிக்சி ஜாரில் உளுந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஐஸ் வாட்ரு, ஐஸ் க்யூப் ஏதாவது இருந்தால் சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் இன்றைக்கி ஐஸ் வாட்ரு சேர்த்து நல்லா வெண்ணெய் போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இது போல் இருக்கணும். இப்போ இது ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ ஊற வச்ச அரிசியை வந்து ஒரு ரெண்டு தடவை நான் அரைச்சிக்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் அரிசியை சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா அரிசியை வந்து நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இது போல் நல்லா நெய்ஸாக அரைச்சதை வந்து அந்த உளுந்து கூட சேர்த்துட்றேன். மறுபடியும் மீதம் இருக்கிற அரிசியை வந்து அதே போல் நெய்ஸாக அரைச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா இது போல் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து பதமாக புளிச்சு நம்மளுக்கு வரும் இட்லி செய்கிறதுக்கு. மாவை லைட்டாக இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு வச்சிடலாங்க. நைட்டு அரைச்சி வச்சிங்கன்னா காலையில் உங்களுக்கு இட்லி சுடுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் மூடி போட்டு வச்சுட்டேன். காலையில் பார்க்குறேன், நல்லா மாவு சூப்பராக பொங்கி வந்திருக்குது. இப்போ கரண்டி வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரே சைடாக லைட்டாக மிக்ஸ் பண்ணணும், அந்த ஏர் பபுள்ஸ்லாம் போயிடக்கூடாது. அதனால் ஒரே சைடாக லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். நீங்கள் துணி போட்டு சுடுற இட்லி தட்டாக இருந்தாலும் துணி போட்டு நீங்கள் சுடலாம். இப்போ நான் எண்ணெய் தடவின இட்லி தட்டில் ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இட்லி சட்டியில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு இப்போ இட்லி தட்டை அதில் எடுத்து வச்சிடுறேன். ரெண்டு தட்டு நான் இட்லி ஊற்றி வச்சுக்கிறேங்க.
இப்போ ரெண்டாவது தட்டையும் வச்சுட்டு மூடி போட்டு வச்சிடுறேன். கரெக்டாக பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் வேகட்டும். அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பன்னெண்டு நிமிஷம் கழித்து பார்க்குறேன். இட்லி சூப்பராக வெந்திருக்குதுங்க. இப்போ லைட்டாக கொஞ்சமாக ஆற வச்சுட்டு எடுக்கணும். உடனே சூடாக இருக்கும்போது எடுக்கக்கூடாது, தட்டில் வந்து ஒட்டி பிடிச்சிரும். அதனால கொஞ்சம் லைட்டாக ஆற வச்சுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக இது பண்ணி கொடுத்தோம்னா சூப்பரான கருப்பு கவுனி அரிசி இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாவை வச்சு நீங்கள் பணியாரம் செய்யலாம், தோசை மொறு மொறுன்னு தோசை ஊற்றலாம். எது வேணாலும் உங்களுக்கு பிரியமானதை நீங்கள் செய்து சாப்பிடுங்க. நான் இன்றைக்கி இட்லி மட்டும்தாங்க செய்திருக்கிறேன். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக கருப்பு கவுனி அரிசி வாங்கி வாரத்தில் இரண்டு முறை இட்லி, தோசை, கஞ்சி அது போல் எது வேணாலும் செய்து சாப்பிட்லாம். இதுக்கு நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் அரைச்சிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.